ஆனந்த சிவசுப்பிரமணிய சுவாமிக்கு, பன்னீர் அபிஷேக பிரியனுக்கு, ஆனந்த சிவசுப்பிரமணிய சுவாமிக்கு, சிங்கார வேலனுக்கு, ஆனந்த சிவசுப்பிரமணிய சுவாமிக்கு, பன்னீர் முருகருக்கு, வேல் முருகருக்கு, வேல் முருகருக்கு.
எல்லாரும் புஷ்பம் வாங்கிட்டு போங்க. அபிஷேகம். விஜயலட்சுமி நாம்யாக ஜன்ம நட்சத்திராணாம் யஜமானஸ்யா அவன் பேர் என்ன? ஆருணா? அது சொல்லியாச்சு, ஆகாஷ் அவினாஷ் சொல்லியாச்சு. ஆருண் நாம்யா அதான் கரெக்டாக சொல்றேன். ஆருண் நாம்யாக ஜன்ம நட்சத்திராணாம் வேற யார் பேரும் சொல்லணுமா? சக குடும்பானாம் ஜெயமத்தேரிய கோத்ரோஸ்யாः புத்தன் நாம்யாக ரேவதி நட்சத்திரராசீனாம் யஜமானஸ்யா தர்மபத்னீனாம் ஜோதி சிவகாமி நாம்யாக சித்ரா நட்சத்திரராசீனாம் கார்த்திகேயன் நாம்யாக ரேவதி நட்சத்திரராசீனாம் பூங்கொடி நாம்யா அஸ்த நட்சத்திரராசீனாம் தேர் நாம்யாக சித்ரா நட்சத்திர ராசீனாம் மலன் நாம்யாக சுவாதி நட்சத்திராசீனாம் வெண்ணரசி நாம்யாக புற நட்சத்திர ஜமராசீனாம் வெற்றி நாம்யா அஸ்த நட்சத்திர ராசீனாம் ஆத்மிகா நாம்யாக சித்ரா நட்சத்திர ராசீனாம் தனலட்சுமி நாம்யாக சுவாதி நட்சத்திராசீனாம் சக குடும்பானாம். யாரும் அர்ச்சனை கொடுத்துருக்கீங்களா? அர்ச்சனை எல்லாம் பண்ணியாச்சு. தேவனஸ்யாக சிவகுமார் நாம்யாக ஆண்டவாய் சாமினகா பரிபூர்ண கிருபா கடாட்ச சித்தத்தம் சக குடும்பானாம் சேவதைரிய வீரிய விஜயாயில ஆரோக்கிய அபியுத்த பிராப்த சித்தத்தம் யஜமானஸ்யாக உத்தியோகஸ்தலே பரிகார நிவாரண சித்தத்தம் ஆனந்த விநாயகாய் சாமினகா பிரசாதி நாணகிரக சித்தத்தம் வள்ளிதேவா சமேதசன்ன ஆனந்த சிவசுப்பிரமணிய சாமினகா பரிபூர்ண கிருபா கடாட்ச சித்தத்தம் ஆனந்த கிருஷ்ண ராஜகோபால சாமினகா பரிபூர்ண கிருபா கடாட்ச சித்தத்தம் கிராமதேவதா ஆனந்த முத்துமாரியம்பிகாய் பரிபூர்ண கிருபா கடாட்ச சித்தத்தம் யஜமானஸ்யாக குலதேவதா இஷ்டதேவதா பரம்பரைய தேவதா குலதேவதாभ्याः பரிபூர்ண கிருபா கடாட்ச சித்தத்தம் சக குடும்பஸ்யாக தன தானிய வஸ்து வாகன அபிவிருத்தி பிராப்த சித்தத்தம் யஜமானஸ்யா குலதேவதா சுடலை மாட சாமி தானே.
பேச்சியம்மாள் சமேத சுடலமாட சாமினகா பரிபூர்ண கிருபாகடாச்ச சித்தத்தம் அங்காள பரமேஸ்வரி அம்பிகாய பரிபூர்ண கிருபாகடாச்ச சித்தத்தம் வள்ளிதேவா சமேத சன்ன கந்தசாமி சாமினகா பிரசாதீனான கிரக சித்தத்தம் அனம்பாக்கம் கன்னியம்பிகாய பரிபூர்ண கிருபாகடாச்ச சத்தம் சத்த கன்னி அம்பிகாய பரிபூர்ண. எல்லாரும் அவங்கவுங்க குலதெய்வத்தை மனசார நல்லா வேண்டிங்க. உங்க குலதெய்வத்தை நல்லா கும்பிடுங்க. ஓம் சர்வக்ஷேத்ராய நமக. ஓம் க்ஷேத்திரவாஜுன்யாய நமக. ஓம் க்ஷேத்திரபாலாய நமக. ஓம் சர்வஜன பக்தி பிரியாய நமக. ஓம் சர்வஜனாய நமக. ஓம் ஓம்கார பிரணவரூபாய நமக. ஓம் ராஜரூபாய நமக. ஓம் ராஜாய ராஜாய நமக. ஓம் தேவசேன பிரியவேணம் பாகும் பருப்பும் இவைகளை நான்கும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலம் ஜெய்துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தாபிடியதன் உருவமை குளமிகு கரியது வழிகுடதனதடி வழிபடும் அவரிடர் கடிகணபதி அருளிய நன்மை கொடை வடிவினர் பயில் வழி வளமுறையறைய.
சாமி,
சொல்லுங்க ஜி. இது ஆடி கிருத்திகை.
ஆடி கிருத்திகை காலையில் யாகம் இருக்குது.
சரி,
அதன் பிறகு அபிஷேகம் அலங்காரம் எல்லாம் இருக்குது சொன்னாங்க. ஆமாம்,
போர்டில் எழுதி போட்டுருக்கேன். உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்றவர் நெஞ்சகம் தனைகளை மறந்தாலும் கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும் நற்றவத்தோர் பிழைகளெல்லாம் பொறுத்திடல் வேண்டும் போற்றி. கையினேன் தன்னை என்னும் காத்திடல் வேண்டும் போற்றி. மெய்யனே மெய்யருளே மேவிய விளைவே போற்றி. ஐயனே அப்பனே மரசனே போற்றி போற்றி. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் ஒரு நாளும் தரார்வதியாமணம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பொங்கலால் விரதமிருந்தே அங்கே வைஷ்ணவாய மகாராஜாய நமக. சத்யாத்யானந்தராயாய சர்வத்தோ மகஜரஞ்சபுத்தம நகர்பவதி சர்வத்யாந்தை சர்வசஜித்தே சர்வமேவ தேவாப்னோதி சர்வம் ஜெயதே. ஓம் சிவாய. சந்தோஷம் சந்தோஷம்.